நியூ சீசனாக இருந்தாலும் ஓல்டு வரிஸ் ஃபார் R C B அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because இந்த சீசன்லேயும் வெறும் ஒரு சில பேட்டர்ஸ் மட்டும்தான் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதர்வைஸ் மற்ற பேட்டர்ஸ் கன்சிடரபிளி ஃபெயில் ஆயிருக்காங்க. பவுலிங் லைனை பார்த்தா கூட வெறும் ஒரு சில பவுலர்ஸ் தான் எக்கனாமிக்கலாக பவுலிங் போட்டு ஒரு பெட்டர் பவுலிங் டிஸ்பிளே வெளிப்படுத்தியிருக்காங்க. அதர்வைஸ் மற்ற பவுலர்ஸ் நிறைய ரன்ஸை லீக் பண்ணி ஆப்போசிஷன் டீமுக்கே அந்த மொமெண்டமை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. வேற இப்போ நம்ம ஆர்ஆர் டீமை பார்த்தோம்னா எந்த சீசன்லேயும் அமையாத அளவுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக் ஸ்குவாட் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because over the years அவங்க இன்வெஸ்ட் பண்ண அந்த யங் டேலண்ட்ஸ் இந்த வருஷம் அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. நிறைய அக்கேஷனில் ஸ்டெப் அப் பண்ணி ஆர்ஆர் டீமுக்கு ரொம்பவே கை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். So in terms of winning or losing ரெண்டு டீம்ஸுமே ஒரு கான்ட்ராஸ்டிங் சைடில் இருக்காங்க, ஒரு எதிர் துருவத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த நிலையில் இந்த ரெண்டு டீம்ஸுமே சவாய் மான்சிங் ஸ்டேடியமில் விளையாடும் போது யார் வின்னராக எமர்ஜ் அவுட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த ப்ரிவியூ வீடியோவில் பார்க்க போகிறோம். Hey guys, welcome back to Tamil Updates Plus and let's get started in R R versus R C B preview. ஆர்சிபியுடைய last match ரிசல்ட்டை பற்றி நம்ம பார்த்தோம்னா ஹோம் கிரவுண்டில் விளையாடின ஆர்சிபிக்கு எல்எஸ்ஜி சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் எயிட்டி ஆட் ஸ்கோர் தந்திருப்பாங்க. எஸ்பெஷலி எல்எஸ்ஜி தங்களுடைய last thirty to thirty five ரன்ஸை வந்து லாஸ்ட் டூ ஓவர்ஸில் தான் பிளண்டர் பண்ணியிருப்பாங்க. இதன் மூலமாக நமக்கு தெரிய வர்றது என்னன்னா ஆர்சிபி அவங்களுடைய டெத் ஓவர்ஸ் பவுலிங்கில் மறுபடியும் ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் இன்னொரு ஹைலைட்டிங் ஃபேக்டர் என்னன்னா ஆர்சிபி அந்த ஸ்கோரை சேஸ் பண்ணும்போது அவங்களுடைய top five to six batsman considerably fail ஆயிருப்பாங்க. விராட் கோலி நல்லா பேட்டிங் ஆடினா தான் ஒரு நல்ல ஸ்கோரை வந்து போர்டில் போட முடியும் அல்லது ஒரு நல்ல ஸ்கோரை சேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஆர்சிபியோடைய வீக்னஸ் கிளியராக எக்ஸ்போஸ் ஆச்சு அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். என்னதான் அந்த மேட்ச்ல பிச் வந்து ஒரு டூ பேஸ்ட் விக்கெட் மாதிரி பிஹேவ் பண்ணியிருந்தாலும் ஆர்சிபியால் கண்டிப்பாக அந்த ஸ்கோர் சேஸ் பண்ணியிருக்க முடியும் had their batsman performed well அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. வேறாஸ் ஆர்ஆருடைய லாஸ்ட் மேட்ச் ரிசல்ட்டை பற்றி பார்த்தோன்னா வாங்கடே ஸ்டேடியமில் மும்பைக்கு எதிராக விளையாடின ராஜஸ்தான் ராயல்ஸ் மும்பையை வச்சு செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because ஒரு எக்ஸம்ப்ளரியான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தின ராஜஸ்தான் ராயல்ஸ் மும்பை இந்தியன்ஸை அவங்களுடைய டுவெண்ட்டி ஓவர்ஸ் பேட்டிங்கில் ஒரு ஒன் தேர்ட்டி ஆட் ஸ்கோரில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்பாங்க. என்னதான் அந்த மேட்ச்சில் ஆர்ஆர் அந்த ஸ்கோரை சேஸ் பண்ண தொடங்கும் போது சில குவிக் விக்கெட்ஸை லூஸ் பண்ணி ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் ரியான் பராகோட ஒரு கம்போஸ்ட் பேட்டிங்னால அவங்க வந்து ஒரு சிறப்பான வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும். இப்போ நம்ம சவாய் மான்சிங் ஸ்டேடியம் பற்றி பார்த்தோம்னா இந்த ஸ்டேடியமில் யூஸ்வலாகவே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணக்கூடிய டீம் ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்கோரை அடிக்க முடியும் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லணும். அண்ட் செகண்ட் இன்னிங்ஸில் சேசிங் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. Because ஸ்பின்னர்ஸ்க்கும் நிறைய ஸ்லோவர் டெலிவரிஸ் போல் பண்ணுற பேசர்ஸ்க்கும் இந்த பிச் ரொம்பவே அசிஸ்டிங்காக இருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணக்கூடிய team any score around one eighty one ninety plus அடிச்சிட்டாங்கன்னா இந்த மேட்ச் ஆல்மோஸ்ட் சீல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லணும். But any score around one forty to one sixty தான் அடிக்க முடியுது ஃபர்ஸ்ட் பேட்டிங் டீம்னால அப்படின்னா செகண்ட் பேட்டிங் டீமுக்கும் இந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கான அதிகபட்ச பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மேட்ச்க்காக ஆர்சிபி தங்களுடைய பிளேயிங் லெவனில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் மேக் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லி ஆகணும். Because last மேட்ச்சில் அவங்க ஃபீல்டிங் பண்ண பிளேயிங் லெவன் வந்து அட்லீஸ்ட் இந்த வருஷத்தில் அவங்களுடைய ஸ்குவாடுடைய ஒரு பெஸ்ட் பிளேயர்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும். இதை தவிர இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா ஜாஸ் பட்லருக்கு எதிராக ரீஸ் டாப்லி அண்ட் முகமது சிராஜ் ரெண்டு பேருமே ஒரு ஒரு ஃபேவரபிள் மேட்சப் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because ஜாஸ் பட்லரை டி டுவெண்ட்டிஸில் Reece Topley four times dismiss பண்ணியிருக்காரு அண்ட் முகமது சிராஜ் வந்து டூ டைம்ஸ் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய இந்த new ball bowling combo in first power play ஆர்சிபியுடைய பக்கம் மேட்ச் திரும்புமா அப்படிங்கிறத டிட்டர்மைன் பண்ணும். அதர்வைஸ் யஷ் தயால் எக்கனாமிக்கலாக பவுலிங் போட்டு ஒரு எக்ஸலண்டான பவுலிங் டிஸ்பிளேவை வெளிப்படுத்துறாரு. அண்ட் கேமரான் கிரீன், ரீஸ் டாப்லி, முகமது சிராஜ்லாம் ஒரு டிசிப்ளின்டு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாதான் ஆப்போசிஷன் டீம்ஸ்க்கு டெத் ஓவர்ஸில் நிறைய ரன்ஸை லீக் பண்ணுறதை ஆர்சிபியால் தடுக்க முடியும். ஆர்சிபியுடைய பேட்டிங் லைனப்லேயும் ஒரு சிறந்த நேம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். பட் எந்த அளவுக்கு அவங்க மேட்சுடைய சுச்சுவேஷனை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு டிசிப்ளின்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு ஆர்ஆருடைய பவுலர்ஸ்க்கு எதிராக அவங்களால ஒரு கிரேட் ஃபைட்டை போட முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து. வேற ஆர்ஆர் டீமும் கூட இந்த மேட்ச்க்காக தங்களுடைய வின்னிங் காம்பினேஷனை பிரேக் பண்ணி ஏதாவது ஒரு சேஞ்சை மேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே எங்களுடைய கருத்தாக இருக்காது. ஹவவர் சந்தீப் சர்மா விராட் கோலிக்கு எதிராக ஒரு நல்ல ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணாலும் ட்ரெண்ட் போல்ட்டும் ஒரு எக்ஸப்ஷனல் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, Trent Boult Nandre Burger combo ரொம்பவே அற்புதமாக இருக்குது in first power play as well as Yuzi Chahal and Ashwin. Avesh கானும் ரொம்பவே எக்கனாமிக்கலாக பவுலிங் போகிறாரு, ரொம்பவே நல்லா பவுலிங் போகிறாரு. அண்ட் ஆர்ஆருடைய டாப் த்ரீ பேட்ஸ்மேன் ஒரு பெட்டரான இன்னும் டிசிப்ளின்டான பேட்டிங் அப்ரோச்சை வெளிப்படுத்தினா ஆர்ஆர் இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான அதிகபட்ச பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லணும். So guys, home ground advantage and current track performance இந்த ரெண்டுத்தினுடைய அடிப்படையில் இந்த மேட்சை வின் பண்ண ஆர்ஆருக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்ஸும் அண்ட் ஆர்சிபிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்ஸும் இருக்குது அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் பல ஐபிஎல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க subscribe to Tamil Updates Plus.